வணக்கம் நண்பர்களே, Simple Trading Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் ட்ரேடிங்னா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பிகினர்ஸ்க்கு ரொம்ப சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ட்ரேடிங்னா என்ன அப்படின்னா, ஒரு பொருளை ரொம்ப கம்மியான விலையில் வாங்கி அதிக விலையில் விற்கிறது தான் ட்ரேடிங். இதே கான்செப்ட் தான் ஷேர் மார்க்கெட்லேயும் ஒர்க் ஆகுது. இங்கே நம்ம ஒரு ஷேரை வாங்கி பை அண்ட் செல் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுறது பண்ண முயற்சி பண்ணுறது தான் ஷேர் மார்க்கெட். ஓகேங்களா? ஸ்டாக் மார்க்கெட்டில் நிறைய கம்பெனி இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த கம்பெனிக்கு ஃப்யூச்சர் நல்லா இருக்குது இருக்கணும்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா, ஸோ மக்கள் நம்புனா ப்ரைஸ் வந்து மேலே போகும். அதே கம்பெனி நல்லா இருக்காது, பேட் நியூஸ் ஏதாவது அந்த கம்பெனி மேலே வந்துச்சு அப்படின்னா அந்த கம்பெனியோ அந்த கம்பெனியோட ஃப்யூச்சர் வந்து கம்மியாகும். ஸோ அதாவது கீழே வரும். ஸோ இதே ப்ரைஸ் மூமெண்ட்டத்தை வச்சு தான் நிறைய ட்ரேடர்ஸ் வந்து லாபம் எடுக்கிறாங்க. ஸோ நிறைய ட்ரேடர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி லாபம் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? மெயின் இந்த ட்ரேடிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கான்செப்ட் இருக்குது. அதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ராடே ட்ரேடிங். இன்ட்ராடே ட்ரேடிங் அப்படின்னா ஒரே நாளில் ஒரு ஸ்டாக்கை வாங்கி ஸோ அன்னைக்கே விற்கிறது தான். லாஸ் ஆனாலும் சரி, ப்ராஃபிட் ஆனாலும் சரி, அன்னைக்கே வாங்கி அன்னைக்கே விற்கிறது தான் இன்ட்ராடே ட்ரேட். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரேடை வந்து நம்ம கேரி ஃபார்வர்ட் பண்ண பண்ணுறோம். கேரி ஃபா கேரி ஃபார்வர்டு அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட் நாளைக்கு அடுத்த நாளைக்கு வந்து நம்ம அதை கொண்டு போக மாட்டோம். அன்னைக்கே வாங்கி அன்னைக்கே விற்கிறது தான். ப்ராஃபிட்டாக இருந்தாலும் சரி, லாஸாக இருந்தாலும் சரி. ஸோ அதுதான் வந்து இன்ட்ராடே ட்ரேட். ஓகேங்களா? அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா மூணு விஷயம். அந்த மூணு விஷயம் வந்து மார்க்கெட் வந்து டைரெக்ஷன். ஸோ மார்க்கெட் வந்து மேலே போதா கீழே வருதா, ஸோ அதை பார்ப்போம். அதுக்கடுத்து எந்த இடத்துல வந்து என்ட்ரி போடணும், எந்த இடத்துல வந்து ஸ்டாப் லாஸ் வைக்கணும், இந்த மூணு விஷயத்த கரெக்டாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஸோ கால நம்ம இதை மூணு விஷயத்தில் ஃபாலோ பண்ணலை, இல்லை ஸ்டாப் ஸ்டாப் லாஸ் வைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக லாஸ் தான் வரும். அதனால தான் ட்ரேடிங் வந்து ஈஸி கிடையாது. ரொம்ப இந்த ட்ரேடிங்கில் வந்து டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ அது அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ட்ரேடிங்கை வந்து ஒரு ஷார்ட்கட்லேயே கிடையாது, அதாவது லேர்ன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே கற்றுத்தரேன். ஈஸியாகவே நீங்கள் கற்றுக்கலாம், அதாவது ஃப்ரீயாகவே கற்றுக்கலாம், ஈஸியாகவே கற்றுக்கலாம். இந்த Simple Trading Tamil சேனலை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலில் வந்து டிப்ஸ் தர மாட்டோம், சிக்னல் கிடையாது. ஓகேங்களா? ட்ரேடிங் பேஸை வச்சு சிம்பிளாக அடுத்தடுத்து ரியல் மார்க்கெட்டில் எப்படி நம்ம ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்ட்ராடே ட்ரேடிங் ரூல்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக அது என்னென்னன்றது இனி அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரொம்ப நன்றி.